ஒரு சில பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு சோகமாக இருக்கும், இன்னும் ஒரு சில பேருக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும்ல. பட் ஆனால் இந்த couple வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா எல்லோருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. அந்த couple தான் ravinder mahalakshmi. ஸோ இந்த அளவுக்கு ஷாக்கிங் ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2022ஆம் ஆண்டு திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. mahalakshmi எதுக்கு ரவீந்தரை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்? Because அவங்களுடைய உருவத்தை வச்சு நிறைய பேர் கேலி கிண்டல் செஞ்சாங்க ரவீந்தருடைய உடலை வச்சு. ஆனாலுமே mahalakshmi போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா ஒருவேளை ரவீந்தருடைய சொத்துக்காக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக வந்து ஒரு விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த டைமில். ஸோ அந்த டைமில் ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய இன்டர்வியூஸில் விளக்கத்தையும் கொடுத்துருந்தாங்க. அதாவது ravinder அவர்களே வந்து சொல்லியிருப்பாங்க, mahalakshmi ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து பண பற்றாக்குறை இல்லை, அவங்க வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறையா வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா. இப்போ வந்துட்டு ரீசெண்டாக ரவீந்தருடைய பர்த்டே அன்னைக்கு அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அவர் வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. அண்ட் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பண மோசடி வழக்கில் ravinder அவர்கள் வந்து கைதாகி ஜெயிலையும் இருந்தார். அதுக்கப்புறம் ஜாமீன் வாங்கி வெளியில் வந்துட்டார் இல்லையா. இப்போ வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவருடைய பிறந்த நாள் அதுவுமா வந்து ஒரு கேப்ஷன் வந்து போட்டிருக்காரு. அதில் வந்துட்டு mahalakshmiயோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை வந்து போட்டு அதில் அவர் போட்டிருக்கிற கேப்ஷன் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அன்பு என்பது கவனிப்பை பற்றியது மற்றும் ஒவ்வொரு விருப்பத்தில் இருந்தும் உண்மையான அன்பையும் அக்கறையும் நான் கண்டேன். இப்போது நான் உறுதியளிக்கிறேன், மீதமுள்ள 364 நாட்களும் உங்களை கவனித்துக் கொள்வேன். ஏய், நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நான் இன்று சிரிக்கவில்லை, அதைவிட இன்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். குடும்பத்திற்காக நேசித்து வாழுங்கள் அப்படின்ற மாதிரி அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில் அந்த பதிவிற்கு mahalakshmi அவர்கள் பதிலும் சொல்லியிருக்காங்க, நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதிவிற்கு அதிகமான ஒரு பேர் வந்து ரவீந்தருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.